கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு உக்கிராணக்காரன். இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிராணக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். 1 கொரிந்தியர் 4:1. ஒரு மனிதர் தனது வீட்டில் உள்ள நாற்காலிகளுக்கு பெயிண்ட் அடிப்பதற்காக கடையிலே சென்று கொடுத்திருந்தார். அந்த வர்ணம் பூசுகிறவன் சரியாக வர்ணம் பூசாமல் அவருக்கு விருப்பமில்லாதபடி அதை செய்து விட்டான். திரும்ப அந்த நாற்காலிகளை கொண்டு போய் அவனிடத்தில் கொடுத்து மறுபடியும் தனக்கு இஷ்டமானபடி அவற்றை செய்ய வேண்டும் என்று அவர் நாற்காலிகளை தனது காரில் ஏற்றி கொண்டிருந்தார். அவரோடு கூட காரிலே அவரது மனைவியும் உட்கார்ந்திருந்தார். மனைவிக்கு அதிகமான கோபம். அவனிடத்தில் போய் தான் என்னென்ன பேச வேண்டும் என்று பலவிதமான வார்த்தைகளை ஆயத்தப்படுத்தி கொண்டே அந்த காரில் உட்கார்ந்திருந்தார். இந்த மனிதன் தேவனுக்கு பயந்த ஒரு ஊழியன். தனது மனைவியை பார்த்து, நீ அந்த பெயிண்டரிடம் பேசும்போது ஒரு காரியத்தை ஞாபகத்தில் வைத்துக்கொள். நாற்காலிகளை விட மனிதனது ஆத்துமா அதிக முக்கியம் உள்ளது. நீ அவனிடத்தில் பேசின பிறகு நான் அவனுக்கு ஆண்டவரை பற்றி சாட்சி சொல்ல வேண்டும் என்று கூறினாராம். ஆம், எனக்கன்பானவர்களே, நம்மில் அநேகர் ஆத்துமாக்களை பற்றிய உக்கிரானத்துவத்திலே தவறி விடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். நமது உறவுகளிலே பல குறைகள், கோளாறுகள் இருக்கிறபடினால் நாம் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியாமல் காணப்படுகிறோம். பொருட்களின் உக்கிரானத்துவத்தில் மட்டுமல்ல, ஆட்களின் உக்கிரானத்துவத்திலும் நாம் தவறுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆட்களின் உக்கிரானத்துவம் ஒன்று உண்டு. உன்னை ஆண்டவர் குடும்பத்திலே அமைத்து வைத்திருக்கிறார். உன்னோடு கூட உறவாடும்படி பல மனிதர்களை கொடுத்திருக்கிறார். நமது வேலை ஸ்தலத்திலும் சபையிலும் ஐக்கியத்திலும் குடும்ப உறவுகளிலும் பலவிதமான மனிதர்களோடு பழகுகிறோம். இவர்களை குறித்து ஆண்டவர் நம்மிடம் கணக்கு கேட்கும்போது நாம் காயினை போல என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று சொல்லி கூறிவிட்டு நாம் செல்ல முடியாது. கட்டாயம் நமது சகோதரனை குறித்த உக்கிரானத்துவம் நிச்சயம் உண்டு. நாம் உண்மையாய் அதை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய காரியத்தை, ஊழியத்தை உண்மையாய் செய்ய ஆண்டவர் நம் கையில் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். நாம் உண்மையுள்ளவராய் இருக்க வேண்டும். மார்ட்டின் லூத்தர் இவ்வாறு சொல்லுகிறார்: இயேசு கிறிஸ்து நேற்றைய தினம் மரித்தார், இன்று உயிரோடு எழும்புகிறார், நாளைய தினம் திரும்ப வருவார் என்கிற எண்ணத்தோடு கூட நான் என் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் கழிக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். ஆம், இயேசு கிறிஸ்து எப்பொழுது வேண்டுமானாலும் வரக்கூடும். அந்த வருகையின் நாளில் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருந்தால் அவரோடு நித்திய நித்தியமாக வாழ்வதற்கு நாம் செல்ல முடியும். ஆகவே நம் கையில் கொடுக்கப்பட்டுள்ள உக்கிரானத்துவத்திற்கு நாம் உண்மையுள்ளவர்களாய் காணப்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பொறுமை இழந்து விடாதபடி எங்களது உக்கிரானத்துவத்தில் உண்மையுள்ளவர்களாய் இருந்து ஆண்டவரே உம்முடைய வருகை வரை அதை காத்து கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்யுங்க இயேசப்பா. அந்த உக்கிரானக்காரன் அறியாத நாளிகையில் எஜமான் வந்துவது போல ஆண்டவரே, நாங்கள் அறியாத நேரத்தில் உமது வருகை காணப்படும் என்ற சிந்தையோடு நாங்கள் விழித்திருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.